அப்பா வாங்கி கொடுத்தாரு, சட்டை போட்டுக்கிட்டோம். அப்பா வாங்கி கொடுத்தாரு, பலகாரங்கள் சாப்பிட்டோம், அவ்வளோதானே சார். ஆனால் இன்னைக்கு அப்படி முடியுதா? நீங்கள் வாங்கி கொடுக்கறதெல்லாம் உங்கள் பையனுக்கு பிடிக்குமா? கடைசி வரைக்கும் 5 ஸ்டார் ஹோட்டலையே தேடி சாப்பிடாத ஒரு நடிகர் யார் தெரியுமா? அருமை தலைவர் விஜயகாந்த் தவிர வேற யாருமே கிடையாது. உலகம் முழுவதும் சம்பாதிச்ச ரத்தன் டாட்டா 1500 கோடி ரூபாயை இன்னைக்கு கொரோனா நிதியாக கொடுத்தாரு. அதானே சார் சேவை. பெரிய போலீஸ் ஆபீசராக இருக்கலாம் சார், வீட்டுக்குள்ள போலீஸ் ஆபீசராக இருக்கக்கூடாது, பேரனுக்கு தாத்தாவா இருக்கணும், அதுதான் முக்கியம். 110 கோத்திர மலைய வளைய போத்துற, எண்ணெய் ஊத்துற, மசாலாவை ஏத்துற, தத்தக்கு பத்தக்க பத்திர, ராத்திரில கத்துற, காலில் மல்லாந்துக்கிற, ஏதாவது விளங்குச்சா? தென்கச்சி சுவாமிநாதன் தான் சொன்னார், கேட்குறவங்களுக்கு புரியலன்னா தத்துவம், பேசுகிறவனுக்கே புரியலன்னா அது மகா தத்துவம். இவங்க ஆடம்பரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இவங்க அவசியம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆடம்பரத்துக்கும் அவசியத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டால் ஒரு விஷயம்தான். ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்கிற போது 14 ஆண்டுகள் இந்த நாட்டை விட்டு நீங்கள் போகணும்னு சொன்னாங்க. ராமருக்கு நாளைக்கு பட்டாபிஷேகம், இன்னைக்கு கூப்பிட்டு சொல்றாங்க. அந்த மகுடம் என்ன பண்ணிச்சான்? துள்ளி குதிச்சுதான், நாளைக்கு எனக்கு பட்டாபிஷேகம்னு. ஆனால் துள்ளி குதித்த மகுடம் ஒருபோதும் மேலே இல்லை. ஆனால் அமைதியாக இருந்த பாத குரடுகள் தான் 14 ஆண்டுகள் ஆட்சி செய்தது என்பதுதான் இந்த நாட்டினுடைய மரபு. எப்பவுமே நல்லா நினைச்சு பாருங்க, யார் ஆடம்பரமாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இல்லவே இல்லையா, உண்மை இல்லையா அப்படின்னா இருக்கு. ஒரு டெய்லர் எங்கள் ஊர்லங்க, ரொம்ப அட்டகாசமான மனுஷன், எல்லாருக்கும் துணி தைச்சு கொடுப்பாரு. உங்களுக்கு தெரியும், தீபாவளி டைம்னா பயங்கர பிஸியாக இருப்பாங்க. கடைசியில் அவருக்கு ஒரு பேண்ட்டு தைக்கிறதுக்கு முடியல. ஒரு பெரிய பேண்ட் இருந்தது, அதை கட் பண்ணி தைச்சா அவர் போட்டுக்கலாம். ஒரு 6 அடி இருக்குது அந்த பேண்ட்டு, அவருக்கு ஒரு 5 அடி தான். ஒரு இன்ச்சு கட் பண்ணி தைச்சா போட்டுக்கலான்ட்டு உங்கள் அம்மாட்ட போய் சொன்னார். அவங்க அம்மா சொல்லிச்சு, கை வேலையாக இருக்கேன்டா உங்கள் பொண்டாட்டிட்டு சொல்லுன்னு. உங்கள் ஒய்ஃபிட்ட சொன்னார். அந்த அம்மாவும் வேலை பார்த்துட்டு இருக்கேன், உங்கள் தங்கச்சிட்ட சொல்லுங்கள். தங்கச்சி அவங்க வீட்டில் எல்லாரும் தைப்பாங்க. தங்கச்சிட்ட சொன்னால் அதுவும் வேலையாக இருக்கேன்னா நான் SMS பண்ண உங்கள் பொண்ணுகிட்ட சொல்லுங்கன்னு. அவளும் வேலையாக போயிட்டா. இவர் பண்ணார், இவரே ஒரு அடி ஒரு இன்ச்சை கட் பண்ணார், தச்சார், வச்சார், படுத்தார், தூங்கிட்டார். 10:45 மணிக்கு அவங்க அம்மா எந்திரிச்சு, 1000 தான் இருந்தாலும் நம்ம புள்ள, யார் அவனுக்கு தச்சு தருவாங்க, ஊரில் இருக்கிற துணியெல்லாம் தைக்கிறான், அவன் துணியை தைக்க நேரம் இல்லைன்னு அந்த பேண்ட் எடுத்தது ஒரு இன்ச்சை கட் பண்ணிச்சு, தச்சு வச்சு படுத்து தூங்கிச்சு. 12:45 மணிக்கு அவங்க பொண்டாட்டி எந்திரிச்சு, 1000 தான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரர் வேற யார் தைப்பா அப்படின்னு அதுவும் எடுத்தது, பேண்ட்டை ஒரு இன்ச்சை கட் பண்ணிச்சு, தச்சு வச்சு படுத்து தூங்கிச்சு. 4 மணிக்கு அவங்க தங்கச்சி எந்திரிச்சு, 1000 தான் இருந்தாலும் நம்ம அண்ணன் நம்மளை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம், தீபாவளிக்கு சீர் கொடுப்பாருன்னு அவளும் பேண்ட் எடுத்தால் ஒரு அடி ஒரு இன்ச்சை கட் பண்ணா தச்சா வச்சா படுத்தா தூங்கிட்டா. 5:30 மணிக்கு அவங்க பொண்ணு எழுந்துச்சு, நம்ம அப்பா நாம தைக்காம வேறு தைப்பான்னு அதுவும் ஒரு பேண்ட் எடுத்தது, ஒரு இன்ச்சை கட் பண்ணது, தச்சா வச்சு படுத்து தூங்கிடுச்சு. காலைல எடுத்த ஒரு பேண்ட்டை மாட்டா பேண்ட் டவுசராக மாறிடுச்சு. குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இல்லைன்னா குடும்பம் என்ன ஆகும்? இப்போ ஆடம்பரமாக ஒரு விஷயத்தை சில பேர் முடிவு பண்ணுறாங்க. சார் சார் இந்த ஹோட்டலில் தான் சாப்பிடணும் சொல்கிறாங்களா இல்லையா? இந்த தேட்டரில் தான் சினிமா பார்க்கணும் சொல்கிறாங்களா இல்லையா? எதை போட்டாலும் சாப்பிட்ட ஒரு சமூகம் இருந்ததுல. அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு ட்ரெஸ்ஸு போட்டுக்குவோம், அவ்வளோதான். அன்னைக்கு நமக்கு அப்படி தானே சார்? அப்பா வாங்கி கொடுத்தாரு சட்டை போட்டுக்கிட்டோம், அப்பா வாங்கி கொடுத்தாரு பலகாரங்கள் சாப்பிட்டோம், அவ்வளோதானே சார்? ஆனால் இன்னைக்கு அப்படி முடியுதா? நீங்கள் வாங்கி கொடுக்கறதெல்லாம் உங்கள் பையனுக்கு பிடிக்குமா? சட்டை பரவாயில்லைங்க, பேண்ட்டு பரவாயில்லைங்க, ஜட்டி கூட பிராண்டடில் தான் சாப்பிட்றான். பிராண்டட்னு ஒன்று இல்லைன்னா ஒரு விஷயம் சொல்லவா, கடைசி வரைக்கும் பிராண்டட் என்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தாத ஒரு மனிதர், கடைசி வரைக்கும் 5 ஸ்டார் ஹோட்டலையே தேடி சாப்பிடாத ஒரு நடிகர் யார் தெரியுமா? அருமை தலைவர் விஜயகாந்த் தவிர வேற யாருமே கிடையாது. பிராண்டடை யூஸ் பண்ணல சார் அவரு. யோசிச்சு பாருங்க, அப்படி ஒரு மனுஷன் இருந்திருக்கான்ல சார். அவரும் கோடி கோடியாக சம்பாரிச்சார், லட்ச லட்சமாக சம்பாரிச்சார். நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, ஒரு தடவை கூட பண்ணல பிராண்டடை. நீங்கள் பிராண்டட் இப்படி தான் இருக்கணும் சொல்கிறாங்களா இல்லையா சார்? இந்த காரில் தான் போய் இறங்கணும், அப்போ தான்ப்பா மதிப்பாக இருக்கும். இவன் சொல்கிறான் ரோல்ஸ் ராய்ஸ் இப்போ ஏஆர் ரஹ்மான் புதுசாக வாங்கியிருக்கார் சார், சொல்கிறானா இல்லையாங்க? விஜய் புதுசாக வாங்கியிருக்கார் சார். ரோல்ஸ் ராய்ஸ் இந்தியாவிலேயே 7 பேர்ட்ட தான் சார் இருக்குது. இவன் கணக்கு போடுறான் சார். இவன் குடும்பம் சாதாரண குடும்பம் தான், ஆனால் இவன் என்ன சொல்கிறான், BMWல போகணும், ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும், இல்லை இந்த ஃப்ளைட்டில் தான் போகணும். செக் பண்ணுறாங்களா இல்லையா சார்? எனக்கு தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பல. ஒரு காம்பியர் நடிகை தன்னுடைய கிளாஸை துபாய்க்கு போகிறதுக்கு அவங்க ஒரு கூப்பிட்டுருக்காங்க. எக்கனாமிக்ஸ் கிளாஸில் போட்டாங்க, பிஸ்னஸ் கிளாஸில் போடலன்னு சொல்லி ஏர்போர்ட் வரைக்கும் வந்துட்டு டிக்கெட்டை பார்த்துட்டு திரும்பி போன காம்பியரரை எனக்கு தெரியும். நான் ஒரு விஷயம் சொல்லவா, ஒரு நடிகருக்கு கல்யாணம், 50 பேர் தான் வந்திருக்காங்க. 50 பேர் சார். திருப்பதியில் கல்யாணம், வெறும் 50 பேர். பிரம்ம முகூர்த்தத்தில் 50 பேர் தான் கல்யாணம் பண்ணிட்டார். கல்யாணம் பண்ணி முடிஞ்சிச்சு. காலைல திருப்பதியிலேருந்து சென்னைக்கு வந்துட்டார். 9:45 மணிக்கு சென்னைக்கு வந்துட்டார் சார். 10 மணிக்கு ஷூட்டிங் போயிட்டார். ஷூட்டிங் வந்தோடனே ஃபோன் பண்ணுறாங்க. யார் ஃபோன் பண்ணுறா தெரியுமா? அசிஸ்டன்ட் டைரக்டரு டைரக்டருக்கு ஃபோன் பண்ணுறாரு. எதுக்கு ஃபோன் பண்ணுறாருன்னா, அந்த நடிகர் கல்யாணம் பண்ணிட்டு ஷூட்டிங்க்கு வந்துட்டார். ஷூட்டிங்க்கு வந்துட்டார், இப்போ என்ன செய்யலாம்? ஷூட்டிங் வந்துட்டானா? இன்றைக்கி வந்துட்டான். அந்த டைரக்டரு வந்துட்டான், அவனுக்கு 2 சீன் வச்சுட்டு 1 மணிக்கு பேக்கப் பண்ணி அனுப்பிவிடு. வந்துட்டான்ல, 2 ஷாட் வையே, 1 மணிக்கு பேக்கப் பண்ணி அனுப்பிவிடு. 1 மணி வரை நடித்து விட்டு தன்னுடைய திருமணத்திற்கு காலையில் திருமணம் பண்ணி 50 பேரோட திருமணம் பண்ணி 1 மணிக்கு வரைக்கும் நடிச்சுட்டு தன்னுடைய மற்ற வேலைகளை பார்க்க போன நடிகர் பேர் என்ன தெரியுமா? Super star Rajinikanth. அவர் நடித்த படம் என்ன தெரியுமா? நெற்றிக்கண். சும்மா வரல சார் ஒரு ஆள் இங்கே.
அந்த டைரக்டர் பேர் உங்களுக்கு பாலச்சந்தர், எல்லாருக்கும் தெரியும். யோசிச்சு பாருங்க. அப்போ சாதாரண உழைப்பு இருந்தால் ஒருத்தன் வர முடியுமா? ஆடம்பரமான வாழ்க்கை அவர் நினச்ச அன்னைக்கு நெற்றிக்கண் படிக்கும்போது அவர் லட்ச லட்சமாக சம்பாரிச்சார். நினச்சிருந்தா பெருசாக கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, பண்ணலை. இன்னும் ஒருத்தர் சொல்கிறேன், என்டிஆர்னு ஒருத்தர் இருந்தார், தெரியுங்களா சார்? எல்லாருக்கும் தெரியும், பெரியவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். என்டிஆர்ட்டே ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க சொல்கிறார் சார். தன் பையன் சரவணனை கூப்பிட்டு நாளைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டுப்பா ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார்ட்ட. ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் சொல்கிறாரு, என்டிஆர்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு. இவர் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேட்குறாரு, சார் நாளைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும், 4 மணிக்கு வந்துருப்பா. வச்சிட்டார் போனேன். மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு, சார் 4 மணிக்குன்னு சொன்னீங்க, வீட்டுக்கா ஆஃபீஸுக்கான்னு சொல்லலை, நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு நான் வந்துடுறேன்றாரு. சாயந்தரம் 4 மணிக்கு நான் ஒன்று சொன்னேன்னா அதிகாலை 4 மணிக்கு வா, ஷூட்டிங் ஸ்பாட்டை சொல்லி அங்கே வந்துருன்றாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறார் ஏவிஎம் சரவணன். கிருஷ்ணர் வேஷத்தில் 3 மணிக்குலேருந்து வேஷம் போட்டு 4 மணிக்கு ரெடியாக உட்காந்துருக்கிறாரு. இவர் கிருஷ்ணர் வேஷம் போட்டு மேக்கப் போட்டுருணுன்னே, ஐயா என்ன மேக்கப் போட்டீங்க? இல்லைப்பா நான் வழக்கமாக 4 to 5 தான் மேக்கப் போடுவேன். நீ 4 to 5 makeup போடும்போது நீ பேச வர்றேன்னு சொல்லிட்ட, 4 மணிக்கு உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டேன். அப்போ 5:30 மணிக்கு ஃபஸ்ட்டு ஷாட்டு, அதனால் 3 மணிலேருந்தே மேக்கப் போட்டிருக்கேன். 3 மணிலேருந்து மேக்கப் போட்டுட்டு அந்த மேக்கப்பினுடைய இதோட அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டேன்னு பேசிகிட்டு இருக்கார் என்டிஆர்னா. அதனால்தான் இந்த மனிதர்கள் இந்த சமுதாயத்தில் வளர்ந்துருக்கிறார்கள். சார் உண்மையை சொல்லவா, நிறைய பணம் இருக்கிறவங்க கரெக்டாக செலவு பண்ணுவாங்க. ராக்பெல்லர்னு ஒரு பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஒரு பெரிய ஃப்ளைட்டில் பறந்துகிட்டு இருக்கார். பக்கத்தில் உட்காந்த ஒரு ஆள் கேட்டான், 70 வயசு ஆயிட்டு, உலகம் ஃபுல்லாக சொத்து இருக்குது, இன்னும் பணம் பணம் அலறியா? அவர் சொன்னார், இந்த ஃப்ளைட்டு எவ்வளோ அடியில் பறக்குது? 20,000 அடி உயரத்தில் பறக்குது. இப்போ இந்த ஃப்ளைட்டை நிறுத்திட்டா என்ன ஆகும்னாராம். கீழே வந்து செத்துருவான். பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லைடா, பணத்தை தக்க வைத்து என்று கொண்டால் அதற்கும் உழைக்கணும்னாரு. இப்போ நீங்கள் வாழ்க்கையில் நிறைய நினச்சி பாருங்க. உலகம் முழுவதும் சம்பாதிச்ச ரத்தன் டாட்டா 1500 கோடி ரூபாயை இன்னைக்கு கொரோனா நிதியாக கொடுத்தாரு. அதுதானே சார் சேவை. யோசிச்சு பாருங்க, 1500 கோடி ரூபா கொடுத்தாருல சார், யார் கொடுப்பா? சார் ஒன்று சொல்கிறேன் சார், இன்னைக்கு பண்டிகைகள் எதற்கு கொண்டாடுறோம்? அவசியமாக ஆடம்பரமானா? ஆடம்பரம் என்கிற ஒன்று இருக்கு இன்னைக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் எது அவசியம் தெரியுமா? அந்த குழந்தைகளின் மகிழ்ச்சி அவசியம். எல்லாம் இருக்கு, ஆனால் மகிழ்ச்சி இல்லைன்னா என்ன பிரயோஜனம் சார்? உலகத்தில் நீங்கள் பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருக்கலாம் சார், வீட்டுக்குள்ளே போலீஸ் ஆஃபீஸராக இருக்கக்கூடாது, பேரனுக்கு தாத்தாவாக இருக்கணும், அதுதான் முக்கியம். வீட்டுக்குள்ளே போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் வீட்டுக்குள்ளே எவனா வருவானா? அவர் பேரனை தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு அவர் அந்த ஊரை வீடையே யானையாக மாறி என் தோளில் ஏறிக்கிறான்னு சுற்றுறாருல, அங்கே தான் சார் உலகத்தின் மிகப்பெரிய மனிதர்கள் மனுஷனாக மாறுறான். உங்கள் எல்லாருக்கும் கோபம் வரும், எல்லாருக்கும் வருங்களா சார்? கோபம் எல்லாருக்கும் வரும்ல. ஒரு பெரிய ஆள்கிட்ட, இப்போ ஒரு பெரிய போலீஸ்காரர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஐஜி மேலே கோபம் வருது, காட்டுவாரா?
காட்டுவாரா? அவர் யார்கிட்ட காட்டுவார்? இன்ஸ்பெக்டர் காட்டுவார். ஏன் ஏன் உயிர் எடுக்கிற? இப்போ இன்ஸ்பெக்டருக்கும் கோவம் வரும். அவர் யார்கிட்ட காட்டுவார்? சப் இன்ஸ்பெக்டர் காட்டுவார். அவர் கீழ் ரேங்க். அவருக்கும் கோவம் வரும். யார்கிட்ட காட்டுவார்? கான்ஸ்டபிள்கிட்ட காட்டுவார். கான்ஸ்டபிளுக்கும் கோவம் வரும். யாரை திரும்ப காட்டுவார்? பழ வண்டி தள்ளிட்டு ஒருத்தன் போவான், அவனை போய் அடிப்பார், போடா அந்த பக்கம். இப்போ அவனுக்கும் கோவம் வரும், நேராக போவான். பொண்டாட்டி சொல்லுவான், உன் மூஞ்சில் தாண்டி முடித்தேன் சனியனை, போனவொன்னே அடிக்கிறாண்டி. இப்போ அவளுக்கும் கோவம் வரும். அப்போ தான் ஓடி வர ஒரு புள்ள பட்டாரும் இப்போ அப்பனை மாதிரியே பிறந்திருக்கு பாரு. இப்போ அவனுக்கும் கோவம் வரும். தொட்டியில் தூங்குற குழந்தைய கிள்ளிட்டு ஓடிடுவான். யோசிச்சு பாருங்க, கோபம் என்பது உயர்ந்த குணம் இல்லை நண்பர்களே, அது தாழ்வான குணம். கோபம் உங்களை ஒருபோதும் உயர்த்தாது. கோபத்தில் எதை எதையோ தூக்கி எறிகிறீங்க. உங்கள் கோபத்தை தூக்கி எறிந்து பாருங்கள், வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இங்கே உலகம் முழுவதும் நிறைய பணம் சம்பாதிச்சாலும் எதில் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உங்கள் குடும்பங்களோடு குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக இருப்பது தான் ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். கடைசியாக இதை சொல்லி நிறைவு செய்ய, ஆயத்திர பத்திர கோத்திர மல்லாத்திர கல்லைத்திர பிடிச்சிக்கின்னு சாத்திர, 110 கோத்திர மலைய வளைய போத்துற எண்ணெய் ஊத்துற மசாலாவை ஏற்றுற, தத்தக்க பத்தக்க பத்திர ராத்திரில் கத்துற காலில் மல்லாந்துக்கிறேன். எதாவது விளங்குச்சா? தென்கச்சி சுவாமிநாதன் தான் சொன்னார், கேட்குறவங்களுக்கு புரியலனா தத்துவம், பேசுகிறவனுக்கே புரியலன்னா அந்த மகா தத்துவம். ஆனால் எங்கள் தாத்தா இதில் ஒரு அருமையான பழமொழி சொன்னார். 1000 வருஷம் வாழ்வேன்னுச்சு. ஆமாம், ஆயிரத்திர பத்திர கோத்திர மல்லாத்திரை. ஆமாம், இது வரைக்கும் தானே நகரம். இப்படி மல்லாத்திட்டா நகரமா? ஒரு கல்லை ஏற்றுற பிடிச்சிக்கின்னு சாத்துறேன், அப்படியே ஆமையை அடித்து கொண்டுட்டான் நம்மால். 100 வருஷம் வாழ்வேன்னுச்சான் மீன். அப்படியா? 110 கோத்துற வலையை போத்துற எண்ணெயை ஊத்துற மசாலாவை ஏற்றுற, நல்லா மீனை வறுத்து எடுத்துட்டான் நம்மால். தத்தக புத்தக பத்துற ராத்திரில் கத்துற. இந்த தவளை சொல்லிச்சான் 10 வருஷம் வாழ்வேன் நான். ராத்திரில் கத்துற கிக்கி கிக்கின்னு கத்திட்டு இருக்கோம். காலைல பாருங்க, ஒரு டூ வீலர்காரன் ஏற்றிட்டு போயிருப்பான். ராத்திரில் கத்துற காலைல மல்லாந்துக்கிற. ஒரு மனிதன் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை ஆண்டுகள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தாங்கிறது தான் சார் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம். அதற்கு தேவை இந்த பண்டிகை எல்லாம் இல்லைங்களா? விழானாலே விழைவுன்னு அர்த்தம், விருப்பம்னு அர்த்தம். விருப்பமோடு செய்கிற விழாக்கள். நான் இன்னும் ஒன்று சொல்லவா, இன்னும் 10 வருஷம் கழித்து கூட இது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தேன்னு நமக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? ஒரு ராஜாவுக்கு 4 மனைவி, 4வது மனைவி மேலே அவர் நிறைய பாசம் வச்சிருந்தார். அது லேட்டஸ்ட் இல்லைங்களா? 3வது மனைவி அவருக்கு ரொம்ப பிடிக்கும், 2வது மனைவி அவருக்கு பிடிக்காது. முதல் மனைவியோ 2வது மனைவியை கூட கொஞ்சம் பிடிக்கும், முதல் மனைவியோ பிடிக்காது, ஓல்டு. இந்த ராஜா கடைசியாக டிக்கெட் வாங்க போகிறாரு, கடைசி காலகட்டம். 4வது மனைவியை கூப்பிட்டார், நான் செத்தா கூட வருவியான்னு கேட்டார். வாய்ப்பில்லை ராஜான்ட்டா. 3வது மனைவியை கூப்பிட்டார். அவ சொன்னா, உனக்கு எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வச்சேனம்மா, ஒரு மாதம் கழித்து இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி பின் போயிட்டா. 2வது மனைவியை கூப்பிட்டாரு, உனக்காவது சுடுகாடு வர வழி அனுப்பி வைக்கிறேன். நான் முதல் மனைவி எலும்பும் தோலுமாக இருந்த முதல் மனைவி சொன்னார், ராஜா நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உங்களுக்கு கூடவே வருவேன்னா. இதுதான் இந்திய தாம்பத்தியம். ஆனால் நான் சொல்ல வந்த மேட்ரு இது இல்லை, இதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது. நான் 4வது மனைவின்னு சொன்னது நம்ம உடம்பு எவ்வளோ தான் Horlicks, Boost, chicken biryani, mutton biryani கொடுத்து வளர்த்தாலும் அது நம்மளை விட்டு போயிடும்.
மூணாவது மனைவிங்கிறது நம்முடைய சொத்து பத்துகள் கைமாறி போயிடும். ரெண்டாவது மனைவிங்கிறது சொந்த பந்தங்கள் சுடுகாடு வரை வந்து வழி அனுப்பி வைக்கும். அவன் தான் சொல்லுவான், ஆழமாக தோன்றா வந்தாலும் வந்துடுவான். ஆனால் முதல் மனைவிங்கிறது எது தெரியுமா? இந்த ஐயாக்கள் செய்யக்கூடிய சேவை, நாம் செய்யக்கூடிய சேவை இருக்குல்ல, நாம் செய்யக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அது என்னைக்கு போனாலும் நம்ம கூடவே வரும். முதல் மனைவி என்பது இந்த உலகத்தில் அழியாதது. நம்முடைய சேவை, நம்முடைய ஆன்மா, அதுதான் இந்த உலகத்தில் அழியாமல் இருக்குமே தவிர எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் 90 வயசானாலும் உங்கள் அம்மா அப்பாவோடு சின்ன வீட்டில் கொண்டாடின தீபாவளியை உங்களால் மறக்கவே முடியாது சார். அதான் சத்தியமான உண்மை. நீங்கள் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்து வீடு கட்டினாலும் முத முதல்ல நீங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியோடு கொண்டாடின தீபாவளியை உங்களால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு சந்தோஷம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தீபாவளிகள் தான் இன்னமும் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி தீபாவளியை நம்ம குழந்தைகள் கொடுக்கணும்னா அவர்களும் பண்டிகைகளை கொண்டாட வேண்டும். பண்டிகைகள் என்பது அவசர காலத்தில் நெய்யப்பட்ட விஷயம் அல்ல, அது காலங்காலமாக பாரம்பரியமாக செய்யப்படுகிற விஷயம் என்கிற காரணத்தினால் பண்டிகைகள் ஒருபோதும் ஆடம்பரம் அல்ல, அது அவசியமே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.